ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய குருநாளில் நாம் நம் bangaru அம்மாவின் குழந்தைகள் என்பதை உணர்ந்து ஒற்றுமையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வோம். குரு பக்தியை வளர்ப்போம். ஒரே குரு ஒரே தெய்வம் எனும் சிந்தனையுடன் செயல்படுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. எத்தனை வருடமாக இங்கே நீங்கள் வந்தாலும் அடிகளார் என்கிற இந்த ஜீவனுக்குத்தான் சக்தி இருக்கிறது என்பதை இங்கு வருபவரில் ஒரு சிலர் மட்டும்தான் அறிந்து வைத்திருக்கிறார்கள். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திண்டுக்கல் மாவட்டம் லக்ஷ்மிபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சிவகங்கை மாவட்டம் சரஸ்வதி வாசகசாலை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவரோட மனக்குறையும் நீங்க வேண்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சக்தி, நான் திருச்சி திருவனைக்கோள் சக்தி பீடத்திலிருந்து வரேன். என் பேர் புவனேஸ்வரி. நானும் ஒரு Velvi குழு தொண்டர் தான். எங்கள் குடும்பத்துக்கு அம்மா நிறையா அற்புதம் பண்ணியிருக்காங்க.
அம்மாவை பற்றி சொல்லணும்னா எவ்வளவோ சொல்லலாம் அம்மா. ஆனால் அம்மா பங்காரம்மா எப்பொழுதுமே நம்மளோட தான் இருக்காங்க. நாங்கள் வாழ்க்கையில் ஏணி படிக்கட்டில் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஏறினது மாதிரி எங்களை அம்மா நல்லா உயர்த்தி வச்சுருக்காங்க.
பங்காரம்மா அற்புதம் எங்களுக்கு நிறையா பண்ணியிருக்காங்க. நான் திருவண்ணைக்கால் சக்தி பீடத்தில் வியாழக்கிழமை எங்களுக்கு கருவறை பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த குரு நாள் அன்னைக்கு அம்மாவுக்கு அபிஷேகம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தலைவர் வந்தார், வந்து உக்காந்தாரு. உக்காந்தோடனேயே அப்போ வந்து அம்மா குரு அம்மா அப்படியே பின்னாடியே வந்து உக்காந்தாங்க. அப்படியே நான் ஸ்டன் ஆகி அபிஷேகத்தை நிறுத்திட்டு அப்படியே அந்த பவுனி சைடு தண்ணி பக்கம் அப்படியே போய் நான் சாஞ்சுக்கிட்டேன். அப்போ வெளியில் மந்திரம் படிக்கிறவங்க பார்த்துட்டு ஏன் ஏன் நிற்கிறேன் நிற்கிறேன்னாங்க. என்னால் பேசவே முடியல. நான் வெளியில் கையை காமிச்சேன். கையை காமிச்சிட்டு நான் உடனே வெளியில் உடியாந்தேன். வெளியில் உடையாந்தோன்னே என்ன என்னன்னு கேட்டாங்க. அம்மா வந்தாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் எல்லாம் அப்படியே தவிச்சு போயிட்டோம். திருவண்ணைக்கால் சக்தி பீடத்தில் அம்மா நிறையா அற்புதம் பண்ணுறாங்க. அடிக்கடி அம்மா அங்கே திருவண்ணைக்காலுக்கு வர்றாங்க. ஆனால் நான் பார்த்தது அன்னைக்கு ஒரு நாள் வியாழக்கிழமை குரு போற்றி எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப அப்போ நான் பார்த்தேன் சக்தி அம்மாவை. எல்லாரும் மேல்மருவத்தூர் வாங்க, எல்லாம் பக்கத்தில் இருக்க மன்றங்களில் தொண்டு செய்யுங்க, பக்கத்தில் இருக்க சக்தி பீடத்தில் நிறையா தொண்டு செய்யுங்க. நம்ம குடும்பத்தை அம்மா பார்த்துக்குவாங்க, நம்ம பிள்ளைங்களை நம்ம அம்மா பார்த்துக்குவாங்க, எல்லாமே பங்காரம்மா பார்த்துக்குவாங்க. அம்மாவை நம்பி நம்ம வந்துட்டோம்னா அம்மா நம்மளை எப்பொழுதுமே நம்ம நம்மளை கைவிட மாட்டாங்க. எல்லாம் நமக்கு பங்காரம்மா நம்மளோடயே இருப்பாங்க. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.